மீனம் ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். உங்கள் மீனம் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே காலச்சக்கரத்தின் 12வது ராசியான மீனராசி. மீனராசி அதிபதி guru பகவான் தான். இப்போ guru பகவான் அவரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலதிபதி 10 குடையவராகவும் இருக்கிறாரு. அவரே இப்போ 3ஆம் இடத்துல வக்ரகதி நிலையில அடைகிறாரு. அப்போ மறைந்த ஸ்தானத்தில் வக்ரகதி நிலை அடைகிறாரு. ஏழரை சனி பாதிப்பில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள் இந்த சேம் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வக்ரகதி நிலையில guru பகவான், அதாவது ராசிநாதன் வக்ரகதி நிலையை அடைகிறது அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பு இல்லை. ஆனால் ஏற்கனவே உங்களுக்கு ஏழரை சனி இருந்தாலும் தொழில், வேலை, வருமானம், உழைப்பு சார்ந்த விஷயங்கள் இவையெல்லாம் ஒரு பக்கம் நல்லா இருக்குது. உடல் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணுங்கிற அமைப்பு இருக்குது. ஏன்னா சனி பகவான் 12ல வக்ரகதி நிலையில இருக்கிறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். சறுக்கலான நடங்களில் நடக்கிறது, தண்ணி கிடக்கிற இடத்துல பார்த்து நடக்கிறது, பாத்ரூமில் நடக்கிறது, அதே நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னாக்க மாடிப்படி ஏறுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கூடுதல் கவனம் தேவைப்படுது. ஆமாம், அது இல்லாமல் இப்போ guru பகவான் ராசிநாதன் வக்ரம் அடைகிறார் 3ஆம் இடத்துல. கொஞ்சம் முயற்சிகளுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தீவிர முயற்சி அப்படிங்கிறது தேவைப்படும். ஆமாம், ஏற்கனவே இருக்க சின்ன சின்ன முயற்சிகள் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அதீத முயற்சி எடுத்தால் தான் இனி உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். அப்போ வேலை, தொழில், வருமானம், அதே நேரத்தில் புதுசாக எதுவும் வியாபாரத்தில் இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் புது முயற்சி, புது எஃபர்ட்ஸ், அதாவது உழைப்பை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம், முயற்சியையும் அதிகப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அப்போ guru பகவான் வக்ரகதி அடைகிறது நல்லதா கெட்டதா அப்படின்னா ராசிநாதன் வக்ரகதி அடைகிறது அப்படிங்கிறது அவ்வளவு நல்லதில்லை. கொஞ்சம் நெகட்டிவ் தாட்ஸ் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அப்போ என்ன பண்ணணும்னா யோகா, மெடிடேஷன், தியானம் போன்ற விஷயங்களில் கூடுதலாக கவனம் செலுத்தணும். ஆமாம், அடிக்கடி guru பகவான் கோயிலுக்கு போயிட்டு வரணும். அப்போ வியாழக்கிழமைகளில் தவறாது guru வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ கூடுமான வரையும் நீங்கள் இந்த குரு வக்ர காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கான தொழில் சார்ந்த விஷயம். அதே நேரத்தில் உங்களுக்கும் உங்கள் தொழில் சார்ந்த விஷயத்துக்கும் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படும். அதனால் அதில் கூடுதல் கவனமும், அது சார்ந்த முயற்சிகளில் பேசுகிறது, அது சார்ந்த முயற்சி எடுக்கிறது, அதில் கொடுக்குற வாக்குறுதிகள் எல்லாத்தையும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. தொழில் கொஞ்சம் தடை தாமதம் ஏற்பட்டாலும் உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய வகையில் தான் அமையும். ஒன்றும் பெருசாக பயப்பட வேண்டாம்.
அதே காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது, குரு தசை நடக்குதா அல்லது குரு புத்தி நடக்குதா, உங்களுடைய பிறந்த சாட்டில் குரு வக்ரகதி நிலையில் இருக்கிறாரா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டு நம்ம பலன் எடுங்க. உங்களுக்கு வக்ரகதி நிலையில் உங்களுடைய பெர்த் சார்ட்டில் இருந்தார் அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கான காலகட்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்றமும் இல்லை. வாழ்த்துக்கள்.